12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் சற்று முன் வெளியான நிலையில செலிபிரிட்டிஸ் அவர்களுடைய மகன் மகள்கள்லாம் என்ன மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில இருக்கு. சூர்யாவுடைய மகள் தியா அவர்களுடைய 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இப்போ சமீபத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு சோசியல் மீடியால. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான பிறகு தியாவுடைய மார்க் சமூக வலைதளங்கள்ல வைரலா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. தமிழ்ல 100க்கு 96 மதிப்பெண்ணும், ஆங்கிலத்துல 97 மதிப்பெண்ணும், கணக்குல 94 மதிப்பெண்ணும், பிசிக்ஸ்ல 99உம், கெமிஸ்ட்ரியில 98உம், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல 97 மதிப்பெண்ணும் எடுத்திருக்காங்க. இவங்களுடைய மொத்த மதிப்பு 600க்கு 581 மதிப்பெண். இந்த தகவல்கள் தான் இப்போ சூர்யா ரசிகர்கள் மத்தியில ரொம்பவுமே வைரல் ஆகிட்டு இருக்கு. தியா இவ்வளவு மதிப்பெண்களை குவித்துள்ளதை எண்ணி குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சியில இந்த சந்தோஷத்தை கொண்டாடிட்டு இருக்காங்களா. ஆனா அது மட்டும் இல்லாம தியா 10ஆம் வகுப்பு பொது தேர்வுலையுமே 500க்கு 487 மதிப்பெண் எடுத்திருந்தாங்க. சூர்யா குழந்தைகளுடைய படிப்புக்காக குடும்பத்தோட மும்பையில இப்போ செட்டில் ஆகிட்டதா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த நிலையில இப்போ இணையத்துல இந்த தகவல் ரொம்பவுமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.